ஹாய் டியர்ஸ் டியர்ஸ் நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நமக்கு சூப்பர் டூப்பரான டியூலாஜி ப்ராடக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரிங்களா? டியூலாஜி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு ப்ராடக்ட்ஸ் இருக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரப், ப்ரீ கிளென்ஸ், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட shampoo and conditioner, mask, and வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்கேல்ப் டானிக் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே. இந்த லாஸ்ட் நம்ம இந்த ரெண்டுமே பண்ண போறோம், ஓகேவா? இப்போ நாங்கள் இந்த வீடியோல நாங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த டியூலாஜியில் இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட் எல்லாமே இந்த வீடியோல கிளியர் ஆகும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ப்ரீ கிளென்ஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? டியூலாஜியில் ஸ்க்ரப் பண்ண போகிறோம். நம்ம எப்படி வந்து ஃபேஸ்க்கு ஸ்க்ரப் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் உங்களோட ஹேரை லைட்டாக வெட் பண்ணிட்டு உங்களோட ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்மளோட கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணணும், சரிங்களாமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூலாஜியில் ஷாம்பு போட போகிறோம், சரிங்களா? டியர்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனர். கண்டிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு இருக்குது, ஓகேவா? ரிச் இருக்குது, லைட் இருக்குது. ரொம்ப ட்ரை ஹேராக இருக்கவங்க ரிச் யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு வந்து ட்ரை ஹேர், அதனால நான் ரிச் யூஸ் பண்ணுறேன். கண்டிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம முடி பின்னுறோம் இல்லையா, ஓகேங்களா? கீழே நம்ம பின்னல் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, இங்கே மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிஷனர் அப்ளை பண்ணணும், சரிங்களா? கண்டிஷனர் அப்ளை பண்ணிட்டு கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், சரிங்களா? எஸ், நான் வந்து கண்டிஷனர் போட்டு மூணு நிமிஷம் கழிச்சு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டேன் ஹேரை. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட போகிறோம், சரிங்களா? அந்த மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஓகே நீங்கள் யூஸ் பண்ணலாம். போட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து மாஸ்க் அப்ளை பண்ணிட்டேன். ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணியாச்சு. டபுள் ட்ரை பண்ணியிருக்கேன், ஓகேவா? டபுள் ட்ரை பண்ணிட்டு இப்போ அடுத்து வந்து ஸ்கேல்ப் டானிக் நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம், சரிங்களா? அந்த ஸ்கேல்ப் டானிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ட்வைஸ் யூஸ் பண்ணலாம். என்னோட ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டென் ட்ராப்ஸ் விடுறேன், சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் ட்ராப்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு உங்கள் கை வச்சு நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கலாம். டியர்ஸ், ஸ்கேல்ப் டானிக் நாங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஸ்ப்ரே, சரிங்களா? டியர்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஹேர் ட்ரையரு ஸ்ட்ரெயிட்னர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து ஹீட்னால நமக்கு ஹேருக்கு எந்த வித டேமேஜும் ஆகாது, சரிங்களா? இது வந்து ஹீட் ப்ரொடெக்டிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வித பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரி, மெயினான இன்க்ரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வாட்டரில் எடுத்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிச் ப்ரோட்டீன் இருக்குது, உங்களுக்கு ஹேர் நல்லா வந்து க்ரோத் ஆகும், நல்லா அடர்த்தி கிடைக்கும், ஓகேங்களா? நாங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
டியர்ஸ், எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ ஹேர் ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ என்னோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண போகிறாங்க. நம்மளோட ஃபிலிப்ஸோட ஒரிஃப்ளேமில் கொடுத்த ட்ரையர் தான் வச்சு நாங்கள் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். என்னோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டியூலாஜி ப்ராடக்ட்ஸை போட்டு வேறு லெவலில் மாற்றியாச்சு. இங்கே பாருங்க என்னோட ஹேர் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹேர் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த வித ஒரு சிக்குமே இருக்காது டியர்ஸ், ஓகேவா? மற்ற எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிக்குமே இல்லை. அதோட ஸ்மெல்லு சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது, ஓகேவா? யாரும் மிஸ் பண்ணாதீங்க. டியூலாஜி செட்டாக எடுத்து யூஸ் பண்ணுங்க. எஸ், இது கம்ப்ளீட்லி ஒரு ட்ரீட்மெண்ட், சரிங்களா? ஒரு நம்ம ஒரு பார்லர் போய் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமான்னு தெரியல. பட் இது வந்து ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு நீங்கள் வீட்லேயே உங்களுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான டைமில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம், சரிங்களா? கம்ப்ளீட்லி ட்ரீட்மெண்ட். மெயினாக இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் எடுத்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? என்னோட ஹேர் செம்மையாக இருக்குது. இதே மாதிரி உங்களோட ஹேரும் வேணுமா? கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள்.